இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு சிக்கன் கிரேவி தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் செய்கிறது. அது எப்படி செய்யுதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மண்சட்டியில் எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அடுப்பு பற்ற வைக்கல நான். இப்போ ஃபஸ்ட்டு எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வெங்காயம் வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கருவேப்பிலையும் புதினாவும் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், அதையும் இதை சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மசாலா சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள் வந்து கால் டீஸ்பூன், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இல்லை மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள் தனியாத்தூள் தனித்தனியாகவும் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம் தான். நெக்ஸ்ட் இதில் கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூளும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க, நல்லா கலந்துடணும். இப்போ மசாலா எல்லாமே போட்டாச்சு, நல்லா கலந்தாச்சு. லாஸ்ட்டில் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்துருங்க. புதினாலாம் போடும்போது கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக தான் கொஞ்சமாக சேர்த்தா போதும், நிறைய வேண்டாம். இந்த மாதிரி கலந்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டம்ளர் அளவு சிக்கன்லேயே நம்மளுக்கு தண்ணி விட்டு வரும், இருந்தாலும் நம்ம ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம இப்போது ஸ்டவ்வை பற்ற வச்சு நம்ம செய்ய வேண்டியது தான். எல்லாமே போட்டாச்சு. ஃபைனலாக காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. பத்தாட்டி கடைசியில் நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாம். அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு உங்களுக்கு வரட்டும். அடிக்கடிக்கு அது கிளறி விடுங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும் ஒரு ஒரு டைமு. அதனால இதை எடுத்து அடிக்கடி கிளறி கிளறி விட்டுறலாம். இது நல்லா வெந்து நம்மளுக்கு கிரேவியாக வரும். நான் காமிக்கிறேன், அது வரைக்கும் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி எடுத்து கிளறி விடுங்க. சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வந்துக்கிட்டே இருக்கும் நம்மளுக்கு. அந்த தண்ணியெல்லாம் நல்லா சிக்கன் வேகட்டும் நல்லா. இப்போ பாருங்க, தண்ணி விட்டு வந்திருக்கு நல்லா. இப்போ எப்படியே இருக்கட்டும், சிக்கன் வேகட்டும்.
பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. சிக்கன் கூட நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வேணாலும் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து இது வந்து நான் டிஃபனுக்கு தான் வைக்கிறேன் இன்றைக்கி, அதனால இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக வச்சுக்கிறேன். இதுவே நீங்கள் ரச சாதம் இல்லை சாம்பாருக்கெலாம் வச்சுக்கிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக ப பண்ணிங்கன்னா கிரேவியாக நல்லா சூப்பராக வரும். அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த டிஃபனுக்கு இந்த ஸ்டேஜில் இருந்தால் நல்லாயிருக்கும். இதில் வந்து லாஸ்ட்டாக நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலந்துருங்க. கலந்துட்டு லாஸ்ட்டில் கொத்தமல்லி எடுத்து தூவிக்கலாம். அவ்வளோதான். கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு சிம்பிள் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கெலாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galattaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.